ஓசூர் நகர பகுதியில் போக்குவரத்து விதிகளை மீறி சாலை ஓரங்களில் வாகனங்களை நிறுத்திய வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் அபராதம் விதித்தனர். ஓசூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு நோ என்ட்ரி போர்டு வைக்கப்பட்டிருந்த நிலையிலும் அதனை பொருட்படுத்தாமல் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிகளை அலட்சியப்படுத்தும் வகையில் சாலை ஓரத்தில் வாகனங்களை நிறுத்திச் சென்றனர். ஓசூர் போக்குவரத்து போலீசார் விதிகளை மீறுவோரை ரோந்து பணிகளில் சென்று கண்காணித்து வருகின்றனர். அந்த வகையில் சாராட்சியர் அலுவலகம் முன்பு நின்ற வாகனங்களுக்கு போக்குவரத்து போலீசார் விதிகளை மீறி வாகனங்களை நிறுத்தியதாக அபராதம் விதித்தனர். இதுபோன்று வாகனங்கள் விதிகள் மீறி சாலையின் ஓரங்களில் நிறுத்தப்படுவதால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. சில சமயங்களில் போக்குவரத்து நெரிசலையும் ஏற்படுத்தி வருகிறது. இதை வாகன ஓட்டிகள் உணர வேண்டும். இதனைத் தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் வாகன ஓட்டிகள் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துச் சென்றனர்.